வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதத்திற்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதத்துல எத்தனை வளர்புறை முகூர்த்தங்கள் வருகின்றது, எத்தனை தேய்புரை முகூர்த்தங்கள் வருகின்றது என்பதை பற்றி தனித்தனியாக பார்க்கலாம். இந்த இந்த சுபமுகூர்த்த நாட்களில் பார்த்துட்டீங்கன்னா அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம், சிறப்பாக வரும். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு முகூர்த்தங்கள் வருகின்றது. இந்த ஆறு முகூர்த்தங்களில் இரண்டு முகூர்த்தங்கள் வளர்புறை முகூர்த்தங்கள், நான்கு முகூர்த்தங்கள் தேய்புறை முகூர்த்தங்களாகவும் வருகிறது. முதல் முகூர்த்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி மார்கழி பதினெட்டாம் தேதி வருகிறது. கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. முகூர்த்தம் நேரம் காலை ஆறு மணியில இருந்து ஏழரை மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிசம், திதி சதுர்தசி, லக்கணம் மகர லக்கணம், யோகம் சித்த யோகம். இது வந்து வளர்புறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி மார்கழி இருபத்தி ஒன்றாம் தேதி வருகிறது. கிழமை வந்து பார்த்துட்டிங்கன்னா திங்கட்கிழமை. முகூர்த்தம் செய்யக்கூடிய நல்ல நேரம் காலை ஆறு மணியில இருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து தேய்புறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் பூசம், திதி துவி தியை, லக்கணம் மகர லக்கணம், யோகம் சித்த யோகம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி மார்கழி இருபத்தி மூணாம் தேதி வருகிறது. கிழமை வந்து புதன்கிழமை. முகூர்த்தம் செய்யக்கூடிய நல்ல நேரம் காலை ஐந்து மணி முப்பது நிமிடத்தில் இருந்து காலை ஏழு மணி வரைக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா தேய்புரை முகூர்த்தம். இது வந்து அதாவது வந்து இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம், திதி வந்து சதுர்த்தி, லக்கணம் மகர லக்கணம், யோகம் சித்த யோகம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி மார்கழி இருபத்தி ஐந்தாம் தேதி வருகிறது. கிழமை வெள்ளிக்கிழமை. முகூர்த்தம் செய்யக்கூடிய நல்ல நேரம் காலை ஏழு மணியில இருந்து எட்டரை மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், திதி சஷ்டி, லக்கணம் மகர லக்கணம், யோகம் சித்த யோகம். இது வந்து தேய்புரை முகூர்த்தம்.
அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி மார்கழி முப்பதாம் தேதி வருகிறது. இந்த முகூர்த்தம் வந்து புதன்கிழமை அன்னைக்கு வருது. முகூர்த்தத்தில் வரக்கூடிய நல்ல நேரம், அதாவது வந்து முகூர்த்தம் செய்யக்கூடிய நல்ல நேரம் காலை ஆறு மணியில இருந்து ஏழரை மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் அனுசம், திதி ஏகாதசி, லக்கணம் மகர லக்கணம், யோகம் சித்த யோகம். இது வந்து பார்த்திங்கன்னா தேய்புரை முகூர்த்தம். அடுத்த முகூர்த்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வருகின்றது. இது வந்து தமிழ் மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா தை மாதம். இந்த முகூர்த்தம் வந்து தை மாதத்தில் வந்து வருது. அதாவது கடந்த ஐந்து முகூர்த்தங்கள் வந்து மார்கழி மாதத்தில் வந்துட்டு இருந்தது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடியது. தை மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. கிழமை வந்து புதன்கிழமை. நேரம், அதாவது வந்து முகூர்த்தம் செய்யக்கூடிய நல்ல நேரம் காலை ஆறு மணியில இருந்து ஏழரை மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி, திதி தசமி, லக்கணம் கும்ப லக்கணம், யோகம் சித்த யோகம். அதாவது வந்து பிறை, பிறைங்கிறது வந்து வளர்புறை தேய்பிறையான குறிக்கக்கூடிய அமைப்பு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வளர்புறை முகூர்த்தத்தில் வந்து வருகின்றது. நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.